என் செல்ல குழந்தையே, நேற்று வெள்ளிக்கிழமையில் இரவில் உன்னுடைய இல்லத்திற்குள் ஒரு உருவத்தை உன் அம்மா நான் கண்டேன். அந்த உருவம் உன் இல்லத்திற்குள் எப்படி வந்தது, அது யார் என்று நான் தெரிந்து கொள்ள முயற்சி செய்தேன். நான் முயற்சி செய்யும் போதுதான் இந்த வராகியானவள் புரிந்து கொண்டேன், உன் இல்லத்தில் இருக்கின்ற இது ஒரு ஆத்மா என்று. அது உன் இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போன ஒருவரின் ஆத்மா என்றும் நான் தெரிந்து கொண்டேன். அது மட்டுமல்ல, அந்த ஆத்மா நீ ஒரு சத்தியம் செய்து கொடுத்தால் மட்டும்தான் இங்கிருந்து செல்ல போவதாக என்னிடத்தில் சொல்லியது. என் பிள்ளையே, அந்த ஆத்மாவை இங்கிருந்து அனுப்ப வேண்டிய கட்டாயம். அதனால் அவர்கள் என்ன சத்தியத்தை கேட்டார்களோ அந்த சத்தியத்தை அவர்களுக்கு செய்து கொடுத்து இங்கிருந்து அனுப்பி வைக்க வேண்டும். என் பிள்ளை, இன்று இந்த வராகியானவள் இந்த விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்ததற்கு இன்னொரு காரணமும் இருக்கின்றது. அந்த ஆத்மாவினுடைய மனதில் இருக்கின்ற எண்ணத்தில் நியாயம் இருக்கின்றது. ஆனால் உன்னிடம் கேட்ட கேட்க போகின்ற சத்தியத்தில் நியாயம் இருக்கின்றது. என் பிள்ளையே, இதனால் இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்திருக்கின்ற சில விஷயங்களை பற்றி தெரிந்து கொண்டு அந்த ஆத்மாவின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நிறைவேற்றி அவர்களை இங்கிருந்து நீ அனுப்ப வேண்டும். என் பிள்ளை, நீ என்ன செய்ய வேண்டும் என்று அம்மா சொல்கின்றேன். அதற்கு முன்பாக அந்த ஆத்மா இங்கே எப்படி வந்தது என்பதையும் நான் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, சமீபத்தில் உன்னுடைய இல்லத்திலிருந்து இறந்து போன ஒருவரினுடைய ஆத்மா நான் இருக்க வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியாமல் மிகுந்த மனவேதனையோடு உன் இல்லத்திற்குள்ளே இருந்து கொண்டிருக்கின்றது. பொதுவாக தெய்வம் அதிகம் நடமாடுகின்ற இடத்தில் இது போன்ற ஆத்மாக்கள் உள்ளே வந்துவிட முடியாதல்லவா? அதை மீறி இந்த ஆத்மா உள்ளே இருக்கிறது என்றால் அது ஒரு புண்ணிய ஆத்மா என்பதனால்தான் அவர்களால் உள்ளே வர முடிந்தது. அவர்கள் ஓர் மூலையில் ஒளிந்துதான் கிடக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கென்ற உலகத்திற்கு அவர்கள் செல்ல வேண்டும். இங்கு அவர்களுக்கு நிம்மதி இல்லை. இங்கிருந்து அவர்களை நீ அனுப்ப வேண்டும். அதனால்தான் அவர்கள் அவர்களே தனக்கு இந்த இடத்தில் இருப்பதற்கான எந்த சூழ்நிலையும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு இப்படி ஒரு மூலையில் முடங்கி கிடந்து விடுகின்றார்கள்.
முடங்கி கிடந்து கொண்டிருக்கும் வேளையில் அவர்களை கண்டதும் நீங்கள் எதனால் இங்கே இருக்கிறீர்கள் என்று உனக்காக இடத்திற்கு சென்றுவிட வேண்டியதானே, இங்கிருந்து இத்தனை கஷ்டப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கின்றது என்று கேட்டபோதுதான் அவர்கள் என்னிடத்தில் இந்த விஷயத்தை சொன்னார்கள். அவர்கள் சொன்ன விஷயத்தை கேட்டபோதுதான் உன் தாயானவள் எனக்கே கண்கள் கலங்கிதான் விட்டது. என் பிள்ளையே, உனக்கு நிச்சயமாக அது மிகுந்த மனவேதனையை கொடுக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இதை உன்னிடத்தில் சொல்லி சொல்லி அவர்கள்தான் என்னிடத்தில் சொல்லி இருக்கிறார்கள். அதை சொல்லி நீ இந்த சத்தியத்தையும் அவர்களுக்கு செய்து கொடுத்து விட வேண்டும் என்பதுதான் இப்போது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். என் பிள்ளையே, இந்த ஆத்மா உன்னுடைய இல்லத்திற்குள் வந்தபோது, அமாவாசை திதிகளில் ஆசிர்வதிக்க வந்தபோது அங்கே உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் மனநிலையை கண்டு மிகுந்த வேதனையுற்றது. எப்படியும் நாம் இங்கிருந்து இதையெல்லாம் சரி செய்து விட்டுதான் செல்ல வேண்டும் என்கின்ற மனநிலை அவர்களுக்கு வந்துவிட்டது. இத்தனை காலமும் நம்மால் வழிநடத்தப்பட்ட இந்த குடும்பம் இன்று வழிநடத்த யாரும் இல்லாமல் தவிர்த்து கொண்டிருக்கின்றது. தவித்து கொண்டிருக்கிறார்களே என்று எண்ணும் போது நாம் இன்னும் ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருப்போமே, அதை செய்ய முடியாமல் நம்மால் போய்விட்டதே, இனி என்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே, ஆனால் இவர்களை இந்த நிலையிலிருந்து மீண்டு கொண்டு வர நான் என்னாலான முயற்சிகளை இங்கிருந்து செய்துவிட்டு தான் செல்ல வேண்டும் என்று எண்ணி அவர்கள் அங்கேயே தங்க ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் குடும்பத்திற்குள் இருக்கின்ற சில பிரச்சனைகளை பார்க்கும்போது அவர்களின் மனது மிகுந்த வேதனையுற்றது. எல்லோருமே அவருடைய இழப்பு தாங்க முடியாமல் மனவருந்தி நிற்கின்ற நேரத்தில் ஒரு காலம் இப்போது அங்கிருந்து மீண்டு வர முடியாமல் செய்கின்ற ஒரு செயலுமே தெளிவான கவனம் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் நமக்கும் ஒரு எதிர்காலம் இருக்கின்றது என்பதை உணர்ந்து அளி உணர்ந்தளித்து விட்டது. என் தங்க பிள்ளையே, அது மட்டுமல்ல, குடும்பத்தில் அடிக்கடி சண்டைகள் சச்சரவுகள் என்று சத்தம் கொஞ்சம் அதிகமாக இருந்து கொண்டிருந்தது. அவர்கள் இருக்கும்போது சத்தம் இல்லாமல் இருந்த நிலைமை மாறி இன்று எல்லாமே கொஞ்சம் தலைகீழாக மாற்றத்தை ஏற்படுத்திவிட்டது. பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருப்பதனால் அதனை சமாளிக்க முடியாமல் எல்லோரும் திக்கி திணறி கொண்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் தீர்வு ஒன்றுதான். அம்மா வராகி, நீ மட்டும்தான் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. உன்னையே உன்னுடைய குடும்பம் தங்களுடைய குலதெய்வமாக நினைத்து வணங்கி வருகிறார்கள். எங்களுடைய இழப்பை அவர்களுக்கு ஈடுகட்ட வேண்டும். நான் இழந்ததை நினைத்து அவர்கள் வருந்தக்கூடாது. மாறாக இது உன் வாழ்க்கையின் உரையை ஒரு யதார்த்த வாழ்க்கையின் ஒரு பகுதி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் இது போன்ற ஒரு நிலை வரும்போது நான் எப்படி இப்போது என்னுடைய கடமைகளை நான் இன்னும் நல்லபடியாக செய்திருக்கலாமோ என்று எண்ணுகின்றோமோ, நாளை அதுபோல அவர்களுக்கும் எந்த சூழ்நிலையிலும் நான் இதை செய்திருக்கலாமே என்று நினைத்து விடக்கூடாது. எல்லாவற்றையும் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அவர்கள் செய்து முடிக்க வேண்டும் என்றுதான் நான் விரும்புகின்றேன். அதற்கு இந்த வராகி நீ எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். என் குடும்பத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். என் குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாம் எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும். அது என்ன சத்தியம் தெரியுமா? என்னை நினைத்து வருந்துவதை நிறுத்திவிட்டு அவர்களின் எதிர்காலத்தை நோக்கிய பயணத்தை அவர்கள் தொடங்க வேண்டும். அவர்கள் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றுதான் இத்தனை கால உழைப்பும் போராட்டங்களும் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ கஷ்டங்களை இவர்களுக்காக பொறுத்து கொண்டு இவர்கள் சந்தோஷத்தை மட்டும் முழுமையாக நிலைநிறுத்தி கொண்டு நான் என் கடமையை செய்து கொண்டிருக்கின்றேன். இப்போது நான் இல்லை என்கின்ற எந்த ஒரு குறையும் இல்லாமல் இவர்களால் நிச்சயமாக தனித்திருக்க முடியும். நம்மாலும் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் என்ற எண்ணத்தோடு அனைத்தும் தொடர்ந்து அவர்களால் முடித்த அனைத்தும் செய்ய வேண்டும். எந்த இடத்தில் சோர்ந்து விடவும் கூடாது. எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு இனி ஒரு நாளும் திரும்ப நான் வரப்போவதில்லை என்பதை நல்லபடியாக நினைவில் வைத்து கொண்டு அவர்கள் கடமைகளை அவர்கள் சரியாக செய்து வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை காண வேண்டும். ஒருவர் இருந்தால் இப்படி, அவர்கள் இல்லை என்றால் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. இதுதான் வாழ்க்கைக்கான நடைமுறை. இப்படிதான் வாழ வேண்டும் என்பதில் குறிக்கோளாக இருந்து இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும். என்னால் செய்ய முடியாத விஷயங்கள் எல்லாம் இவர்களால் நல்லபடியாக செய்ய வேண்டும். செய்த விஷயங்களை எல்லாம் மனதிற்குள் ஒரு நாளும் மறக்காமல் அதன்படி இவர்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும். இவர்கள் நல்லபடியாக வாழ்ந்து விட்டாலே உனக்கு தானே சந்தோஷம் வந்துவிடும். நான் எனக்கென்று இருக்கின்ற அந்த உலகத்தில் நான் சந்தோஷமாக இருப்பேன். இவர்கள் நிம்மதியாகவும் மனநிறைவோடும் வாழ்வார்கள் என்கின்ற சத்தியத்தை மட்டும் எனக்கு செய்து கொடுத்து விட்டால் அம்மா வராகி நான் இந்த இடத்தை விட்டு மனநிறைவோடு சென்று விடுவேன் என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள்.
அதே நேரத்தில் இந்த வராகி என்ன செய்தேன் தெரியுமா? உனக்கு பதிலாக அந்த சத்தியத்தை நான் கொடுத்திருக்கின்றேன். உன் குடும்பத்தினுடைய அனைத்து பேருனுடைய வாழ்க்கையும் நான் பார்த்து எடுத்துக்கொள்கிறேன். அவர்களை நல்ல நிலைக்கு நான் கொண்டு வருவேன். அவர்கள் நினைத்த விஷயங்களிலிருந்து அவர்களுக்கு நல்ல சூழ்நிலைகளையும் நல்லபடியாக நான் மாற்றி கொடுக்கின்றேன். அவர்களின் வாழ்க்கையை நான் நல்ல நிலைக்கு கொண்டு வருவதை நிச்சயமாக நீ காணத்தான் போகிறாய் என்று அவர்களுக்கு நல்ல வாக்கு கொடுத்து என்னுடைய சத்தியத்தை நம்பி அவர்கள் அங்கிருந்து சென்று விட்டார்கள். என் பிள்ளையே, இதிலிருந்து நீ என்ன புரிந்து கொண்டாய்? எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில் உன்னுடைய குடும்பத்தில் இருந்து இருந்த போன ஒருவரை நினைத்து நீ வேதனைப்படாமல் வேதனைப்படாமல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்ல வேண்டும் என்பதை தான் என் பிள்ளை, அதை தான் அவர்கள் விரும்புகின்றார்கள். அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்றால் நல்லபடியான வாழ்க்கையை எல்லோரும் வாழ வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு உண்டு.